ஒரு வழியா எல்லாமே பயணம் முடிஞ்சுதுங்க.
முடிஞ்சது.
இது என்ன திருச்சி தானே அது?
இவங்க காட்டலையே மூஞ்ச.
நான் திருச்சியிலேருந்து இப்போ
ஆமாம், திருச்சியிலேருந்து சாப்பிட்டு நல்லபடி ஹோட்டலில் சாப்பிட்டோம். ஆனால் திருச்சியில் வந்து ரேட்டு ஒரு இட்லி 50 ரூபா.
ஐயோ.
இட்லி சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாகி எல்லாரும் வந்துட்டு இருக்கோம்.
ஒரு சப்பாத்தி 50 ரூபா.
50 ரூபாய்க்கான சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுல்ல.
ஒரு சப்பாத்தி 50 ரூபா, ஒரு தோசை 50 ரூபா, ஒரு பரோட்டா 50 ரூபா, ஒரு கல் தோசை 50 ரூபா.
ஐயோ
அதனால் திருச்சியில் மட்டும் அந்த ஹோட்டல் மட்டும் நல்லா கவனிச்சிக்கிங்க. அப்புறம் பஸ்ஸு கிடைக்காம சுற்று சுற்றுன்னு சுற்ற வச்சு
3 சீட் 2 சீட்ல
டயர்டாகி எல்லாம் வேறு வழி இல்லாமல் வேறு ஒரு பஸ்ஸில் வந்துட்டு இருக்கோம்.
சென்னைக்கு போயிட்டு இருக்கோம்.
சென்னைக்கு போயிட்டுருக்கோம். ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சுது நல்லபடி. அதனால் முருகருக்கு வந்து எல்லாரையும் நன்றி தெரிவிச்சுக்கலாம்.
மூஞ்சி தெரியவே இல்லையா? அண்ணி மூஞ்சி தெரியவே இல்லையா? ஆமா.
இவங்கெல்லாம் பார்த்துக்கணும். இவங்க தான் நம்ம தலைவர், குழு தலைவர், லீடர் லீடர் லீடர்.
குழுவுக்கு தலைவி,
லீடரு
ஆமாம்,
இது துணை தலைவி.
சொல்லுங்கம்மா, உங்கள் பயண ஏற்பாடெல்லாம் எப்படி இருந்தது? நம்ம பயணம் சிறப்பாக முடிஞ்சதுல்ல?
சிறப்பா முடிஞ்சதுப்பா.
முருகருக்கு நன்றி சொல்லிருங்க.
முருகருக்கு ரொம்ப நன்றி,
நன்றி.
நீங்கள் சொல்லிடுங்கம்மா.
நல்லபடியா கொண்டாந்து
கோடான கோடி நன்றி.
கோடான கோடி நன்றியா? கோடான கோடி நன்றி ஆண்டவரேவா?
ஆமா.
சொல்லுங்க நீங்க.
நல்லபடியா கொண்டாந்து வீட்டுல சேர்த்துடணும் எல்லாரையும்.
அவ்வளோதான். அந்த கிளி ஜோசியம்
கிளி ஜோசியா கடைசி வரைக்கும் பார்க்கல. சரி, அடுத்த தடவை வரும்போது பார்த்துருவோம்.
பார்த்துருவோம்.
பக்கத்துல ஒரு ஜோசியக்காரனை வச்சுக்கிட்டு அப்புறம் எதுக்கு கிளி ஜோசியம் பார்க்க?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். நம்ம இல்லைன்னா மெரினா பீச்செல்லாம் போயிடலாம்.
ஆனா பாக்குறோம்.
பார்க்குறோம்.
ஆமா, அவசியம் பாக்குறோம்.
நீங்கள் சொல்லுங்கப்பா, நல்லா இருக்கா இந்த பயணம்?
கண்டிப்பா கண்டிப்பா பாத்துருவோம். அருமை, அருமையான பயணம், நல்ல தரிசனம்.
எப்படி இருந்தது? நல்ல தரிசனம்.
திருச்செந்தூர் நல்ல தரிசனம். பழனியில காத்திருந்தாலும் அருமையான தரிசனம்,
பழனி
இது இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா சாமி தரிசனம் தான் நல்லா இருந்தது.
அருமையா இருந்தது.
ஆனால் நம்ம பயண தரிசனம் தான் சரியில்லை.
ஆமா,
பயணம் வந்து நான் சுத்த படு மோசமாக போயிடுச்சு. பெண்டு எடுத்து நண்டு பிடிக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு வண்டி.
பெண்டு கண்டுச்சு. அடுத்த முறை இந்த தவறெல்லாம் வந்து திருத்திக்கிட்டு நல்லபடியா பக்காவா பிளான் பண்ணி வந்து போகணும்.
வீடு ஆமாம்,
வரணும்.
வீட்டுக்கு போனால் எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் தனித்தனியாக கைடு வச்சுட்டு டைட் பண்ண வேண்டியதுதான்.
டைட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வேலைக்கு போகணும்.
அதுக்கப்புறம் வேலைக்கு போக முடியும்.
அதுக்கு தான் 2 நாள் ரெஸ்ட்டு.
இங்கே இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதில் என் பொண்ணு இருக்கு, குட்டி பொண்ணு. பழனியில் வந்து நான் ஸ்டாப்பாக நிற்காம ஏறி இறங்கி வந்திருக்கு.
அவ்வளோ படியும்,
நாங்கள் எல்லாம் உட்காந்துட்டோம்
உட்காரவே இல்லை, நான் ஸ்டாப்பாக, தண்ணி கூட குடிக்கல.
ரெஸ்டே கிடையாது, ரெஸ்டே கிடையாது.
ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு திறமையை பயன்படுத்தி இருக்கிறாங்க பார்த்துக்குங்க.
ஸ்ட்ரைட்டா ஏறி ஸ்ட்ரைட்டா இறங்கிச்சு.
அவங்க பின்னாடி.
சூப்பர்.
இவங்கெல்லாம் எல்லாம் உட்காந்து உட்காந்து வந்திருந்தாங்க.
ஆமா.
ஏன்பா எங்க வயசுக்கு உங்க வயசு வித்தியாசம் இல்ல?
தீப்தி, தீப்தி இங்கே பாரு. ஹாய் பாய் சொல்று. எல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கோம், சென்னைக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கோம். சீக்கிரமா மீட் பண்ணுவோம். பாய் பாய்.